ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கெழுவத்தூரில் வந்து நம்ம வீட்டு வேலை நடக்குது. அதனால் காலையிலே போகணும்னு நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன். நாங்கள் வந்துட்டு 5 மணிக்கு எழுந்திரிக்க முடியலை, 5:45க்கு தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சு கிளம்பி நாங்கள் வந்துட்டோம். எங்கள் ஊருக்கு போகிற வழியில் பாதியில் நின்றுக்கிட்டு இருக்கோம். நம்ம எப்போவும் போகிற வழி தான். ஆனால் அந்த காலை நேரத்தில் ஒரு அமைதி, அந்த மேகமூட்டத்தோடு பார்க்குறப்ப அழகாக தெரியுது எங்கள் ஊர். அதனால சரி நீங்கள் ஃபிட் பண்ணி கொடுங்க கேமராவை, நான் எடுத்துக்கிட்டே வர்றேன், அவங்களும் பார்ப்பாங்களா, வீடியோ பார்க்குறவங்களும் உங்களுக்கும் பார்க்க நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ நிறுத்தினேன். இவங்க இங்கே வீடியோ எடுக்க வேணாம், டைம் ஆயிடுச்சு, அங்கே வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னாங்க. ஆனால் அந்த இடம் அழகாக இருந்தது, அதை உங்கள்கிட்ட காமிக்கணும்னு தான் நான் வீடியோ எடுக்கிறதுக்காக இப்போ இது பண்ணோம். வாங்க போகிறப்ப வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன். இன்றைக்கி ஃபுல் டே கெழுவத்தூரில் நாங்கள் என்னென்ன வேலை பார்க்குறோங்கிறது இந்த வீடியோவில் வரும், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். போர் ஓடிட்டுருக்கு. காலையிலே ரெண்டு சைடும் ரெண்டு தாத்தாவும் பாட்டியும் வாக்கிங் போகிறாங்க, ரெண்டு பாட்டி சேர்ந்து போகிறாங்க, ரெண்டு தாத்தா சேர்ந்து போகிறாங்க. நிறைய கல்யாணம் இந்த லைனில் இன்னைக்கு முகூர்த்த டேட்டு. காலையிலே நல்லா இருக்கு, பார்த்துக்கிட்டே வேடிக்கை பார்த்துட்டே போகிறதுக்கு. ஸ்கூல் பிள்ளைலாம் போது வரோமா, அதுக்குள்ள இங்கே பாருங்க. இப்போதான் சூரியன் வந்து உதிச்சு நம்மளையெல்லாம் பார்க்க போகிறாங்க. சூரியன் அது அப்படியே வருது பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு. எங்க
ஏன் ஆன் பண்ண?
உங்க என்ன மட்டும் தான் வீடியோவில் காமிக்கணுமா, உங்களை காமிக்கிறது இல்லையா? போகலாமா? வாங்க என்னோட சேர்ந்து keluvathur நீங்கள் போகிற வழியை ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நம்மளோட ஃபேவரட் பிளேஸ் இதுதான். நம்ம வீடியோவுக்கு ராசியான இடம் இந்த இடம், ஒரு மட்டும் இந்த இடம் தான். ஆனால் இங்கே வாக்கிங் போகிறதுக்கு சரியான இடம் இல்லை போல், ரோட்டோரத்துலேயே போகிறாங்கல்ல. அங்கே அந்த கிரவுண்டை தவிர வேறு இடம் இல்லை இல்லைங்க. அந்த மாதிரி இங்கே எதுவும் இடம் இல்லை போல் இங்கே. நம்ம இது மாதிரி ரொம்ப காலையில் ட்ராவல் பண்ணி ரொம்ப நாளாகுதுல்ல, நல்லா இருக்கு. காலையில் முழிப்பதே நல்லா இருக்கும் தான்.
பாருங்க, தாத்தா சைக்கிள் வர்றாரு பாருங்க ஒரு தாத்தா. ஊருக்கு போகணுன்னா ஒரு சைக்கிள் வாங்கிடணும் அம்மா, நல்லா இருக்குல்ல சைக்கிள்ல எங்கேயாவது போறதுக்கு. இன்னும் கடைகள்லாம் சரியா திறக்கல. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்? துளசேந்திரபுரம் வந்துட்டோம். இங்கன ஒரு அம்மன் கோயில் இருக்கும். அந்த அம்மன் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருப்பாங்க பாருங்க. எங்க இன்னொரு ரோடு இருக்கு, முத்துப்பேட்டை ரோடு, அதுல ஒரு அம்மன் இருக்காங்க, பொக்காளி அம்மன். அவங்களும் பார்க்க அழகா இருப்பாங்க. இது திருமக்கோட்டை ரோடு. இந்த ரோட்ல உள்ள அம்மனும் பார்க்க அவ்வளோ அழகா இருப்பாங்க பார்க்கறதுக்கு. பாருங்க, சரியா முகம் தெரியல அம்மா. இன்னொரு நாளைக்கு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோ அழகா இருக்கும் முகம் பார்க்கறதுக்கு. அப்படியே தத்ரூபமா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பாங்க. பஸ் வருது, பஸ் வருது. எங்க ஊர் பெட்டி கடை. இதெல்லாம் வந்துட்டு எப்பயுமே சின்ன சின்ன கடை தான் இருக்கும். எங்க ஊரை நெருங்கிட்டோம். இனிமே பெரிய கடைகள்லாம் இருக்காது, சின்ன சின்ன கடைகள் தான் இருக்கும்.
போதும் அம்மனுக்கு அதுக்குள்ளே ஃபுல்லா.
ஆ இருக்கட்டும், நல்லா இருக்கு. நாங்க இந்த வழியில போறப்ப எல்லாம் நிறைய புது வீடெல்லாம் கட்டியிருப்பாங்க. அதையெல்லாம் அதை பத்தி பேசிக்கிட்டே தான் நாங்க போறது. ஒரு சிலர் ரோட்டை ஒட்டி கட்டியிருப்பாங்க, ஏன் இப்படி கட்டியிருக்காங்க, பின்னாடி தள்ளி கட்டினா கார்டன் வைக்கலாம்ல, அது மாதிரி நிறைய அடுத்தவங்க வீட்டை பத்தி நாங்க 1000 அரசியல் பேசிக்கிட்டு போவோம் போற வழியில. இப்படி கட்டியிருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. இந்த வழியில நிறைய புது வீடுகள் வந்துட்டு கட்டியிருக்காங்க, நல்லா இருக்கும். நிறைய வீடு. புது டீ கடை ஓப்பன் மாமா, போமா டீ குடிக்க. இன்னைக்கு புதுசா, இன்னைக்கு வந்து சரியான முகூர்த்த டேட் போல. எங்க நாங்க குடியிருக்கிற வீட்டிலே தெருவுலயே வந்துட்டு ஒரு கல்யாணத்துக்கு வந்துட்டு லைட்டிங் இருந்தது. அதை வச்சு நாங்க இன்னைக்கு ஒரு கல்யாணம்னு கண்டுபிடிச்சிக்கிட்டோம். அப்புறம் போற வழியில எல்லாம் நீங்க நிறைய கல்யாணம். எங்க தாத்தா காலையிலே போர்ல குளிக்கிறாரு.
செம்மையா இருக்காமா அப்படி கேமரால பாக்குறப்ப அந்த இது சூப்பரா இருக்கு.
பெருசா கூட நான் நினச்சி பார்த்ததில்ல. நகையா அவ்வளோ நகை வச்சிருந்தது குடத்துல கீழே மண்ணில் தான் இருந்திருக்கு.
ஆமா. ம்.
என்ன இப்படியே பிடிச்சி நிக்கிறேன் பொட்டுக்கடலை திங்கிறதே.
ஏன் தண்ணி
இப்பதான் ஆன் பண்றேன்.
இந்த புரி.
சரி, வேலை செய்யலையா? வேலை செய்யல, பாப்பா விட்டுட்டு எடுப்போம்.
பாப்பா எடு.
பாப்பா சேர்த்து இருக்கட்டா இருக்கட்டுமா?
அதுதானே வீடியோ எடுக்கலைன்னு குறைச்சிக்குது.
ம்.
என் வளகாப்புக்கும் எடுக்கலை, என் கல்யாணத்துக்கும் எடுத்து போடலை.
அக்கா என்ன என்ன ரெஸ்ட் எடுக்கிறீங்களா?
ஆமாச்சி, சத்து நாளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்னு கல்லல்றோம்னு அதனால தான்.
ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அது பக்கத்தில் ஒரு ஸ்லாப்பு போட்டாங்க, அதில் கொஞ்சம் பொட்டுக்கடலை சக்கரை கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படியே சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், ரெஸ்ட் எடுத்த மாதிரியும் இருக்கும்.
ஆமாம்.
கீழே எடுத்ததுக்கப்புறம் கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்துடும்.
ஐயோ, ஏமாமா நீங்கள் இப்படிலாம் சொல்றீங்க?
ஏ அப்பா மீனா, காலையிலேருந்து வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ,
6 மணிலேருந்து 4:30க்கு கிளப்பி விட்டாரு உன் மாமனார் என்னை வந்து. போகிறோம் மாமா. தம்பிக்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். மனை போட்டு இப்போ காண அறுத்து ஜேசிபி வச்சு காண அறுத்து காலு ஊனி கட்டுறதுக்கு வந்து குழி போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த பக்கம் வர வேண்டாம், ரொம்ப இங்கே வராதியா, இதுலேருந்து தான் நமக்கு குழி. ரொம்ப
கைக்கு எங்கே வராது, கைக்கு வரப்படுது நோக்கல.
ஆமாம், அப்படி குழி போட்டோம்னா போடவே முடியாது. ஆமாம், பொறுங்க வர்றேன், பொறுங்க பொறுங்க, யோசனை சொல்கிறேன் நான். இந்த பொண்ணு உங்களுக்கு ஒத்து வராது இந்த மண். எங்கள் ஊர் மண் தான் பிரேசம் மாதிரி.
அம்மா வந்தோடனே எனக்கு கவலையாக போயிருச்சு. அம்மா ரெஸ்ட் எடுக்க முடியாதுல்ல.
ஏன்
எப்படி என்ன ரெஸ்டெல்லாம் பார்க்கக்கூடாது.
நீ ஒன்றும் எடுக்க வேண்டாம், நீ பேசாம உட்காந்துரு.
இப்போ அதான் கொஞ்சம் 5 நிமிஷம் என்னது தண்ணி டைம், டீ டைம் கிடையாது, தண்ணி டயத்துக்கு ரெஸ்ட் எடுக்கிறோன்னு
ஒன்றுக்காக நாங்கள் வந்து வந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறோம்.
சரி, காலு முடியாத நாங்களே பிறந்தவ கஷ்டப்படுறாளேன்ட்டு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
சொல்லி. ம்.
வந்து சத்து நாளைக்கு வெத்தலை பாக்கு போட்டாங்க. அது என்ன கருத்து? நாளைக்கு வெத்தலை பாக்கு போட்டாங்க.
யாரு?
வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. டீ தண்ணி குடிச்சிட்டு வெத்தலை சூடு போடுறாங்கன்னு சொல்லு.
அதான் மாமி சொல்கிறேன், நீங்கள் வராமல் இருந்தால் நாங்கள் எக்ஸ்ட்ரா ரெஸ்ட் எடுத்துக்குவோம், பயம் இல்லாமல். நீங்கள் வந்திருக்கிறதுனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது.
ஏன் நான் கொம்பு கொண்டு வந்துருக்கிறேன்னா
இல்லை இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. இருந்தாலும் மாமியார் இருக்காங்களே வேலை செய்யாமல் இருக்கு, எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறேன்.
எல்லாருக்கும் தான் பயமா இருக்கும், உனக்குன்னு இல்லை.
மழைக்கெல்லாம் வந்துட போகுது. ஆகி தங்கச்சி வேலை வேற செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, மழைக்கெல்லாம் வந்துடும்.
எதுவும் சொல்லுவீங்க தான் வந்துடும்.
எனக்கு பயந்துக்கிட்டு வேலை செய்யணும் பாருங்க. அதான்
ஒரே அரைக்கிறத மேலே ஆழ நல்லா ஊட்ட நல்லா கல்ல வச்சுக்கிட்டு.
நேரத்தில் ம் ஆ சமோசா நல்லா இருக்கு சமோசா.
மதியத்துக்கு வந்து சமோசா, ஐயா வந்து சமோசா இருந்தாங்க. ஆமாம், நல்லா இருக்கா?
ஒரு அரை கிராம் இருக்கும் மோதிரம் ஒன்று கிடந்துச்சுப்பா. நம்ம வய.
வந்து எப்படி பிடிச்சிருந்தா அப்படி கையை போட்டு அப்படியே அமைச்சு வாங்கணும். ரெண்டு கல் வரையில ரெண்டு பாகுடியே போகும். அப்படியே ரெண்டு கையால் தான் வாங்கணும்.
ரெண்டு கல் நீங்கள் பிடிச்சிருக்கீங்களா மாமி?
ரெண்டு கல்லும் அப்படி சேர்த்து எரியையில் பிரிஞ்சு வந்தாலும் வந்துடும். அப்படியே ரெண்டு கையால் ஆடிக்கணும்.
நெத்திக்கு வரும் கல் நெத்திக்கு. நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கல் பழகுறோம், அதுக்கு ரெண்டு கல் பிடிப்போம்.
அது காலாவில் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் ரெண்டு
ஆமாம், ரெண்டு கல் பிடிக்க வரும் அது.